யார் யாரெல்லாம் டெசர்ட் பார்த்துருக்குறா? டெசர்ட் யார் யாருக்கெல்லாம் பார்த்துருக்கிறீங்க? வில்டர்னஸ் படத்தில் பார்த்துருக்கிறீங்களா? டெசர்ட்டு எப்படி இருக்கும்? டெசர்ட்டில் ஆ பாலைவனம் எப்படிப்பா இருக்கும்? ஆ தண்ணி இருக்காது, மரம் இருக்காது, செடி இருக்காது, கொடி இருக்காது, ஒன்றுமே இருக்காது, வெறும் மணல் தான் இருக்கும்ல. அது உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுதான் வனாந்திரம், அதுதான் பாலைவனம், அதுதான் டெசர்ட். ஆனால் ஏசப்பா என் வாழ்க்கையில் இல்லைன்னு சொன்னால் எனக்கு அதுதான் வந்து பாலைவனம். என்னுடைய டெசர்ட் எது? எந்த இடத்துல ஏசப்பா இல்லாமல் போயிடுறாரோ அந்த இடம் எனக்கு வனாந்திரம், அந்த இடம் எனக்கு பாலைவனம், அந்த இடம் எனக்கு டெசர்ட். இப்போ நான் ப்ரேயரை முடிச்சுட்டு வெளியில் போகிறேன். வெளியில் போகும்போது ஏசப்பா மறந்துடுறேன். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்? எங்கே இருக்கிறேன்? ஏசப்பாவை நான் மறந்துடுறேன். ஆனால் எங்கே இருக்கிறேன் நான்? இப்போது டெசர்ட்டில் இருக்கிறேன், வில்டர்னஸில் இருக்கிறேன், பாலைவனத்தில் இருக்கிறேன். ஏசப்பா இல்லாத ஒரு இடம் பாலைவனம், ஏசப்பா இல்லாத ஒரு இடம் டெசர்ட்டு. ஒன்றுமே கிடைக்காது உனக்கு அங்கே. ஏசப்பா இருந்தால் மாத்திரம்தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். அதை நினச்சிக்கிட்டு சொல்லுங்க, அப்பா நீங்கள் தான் என் தாய், நீங்கள் தான் என் தகப்பன், எனக்கு எல்லாமே நீங்கள் தான். நான் சொல்றது புரியுதா?